அனைவருக்கும் வணக்கம். அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம் மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் தினப்பலன்களோடு முக்கியமான சில ஜோதிட தகவல்களை பேசி வருகிறோம். அந்த வகையில் வக்கர நிவர்த்தியாகி மீனத்தில் இருக்கும் சனி நமது வாழ்க்கையில் இனி வரும் இருநூற்றி நாற்பது நாட்கள் என்னவெல்லாம் செய்யும் என்று பார்க்க இருக்கிறோம். அதன்படி உங்கள் ஜாதகத்தில் மீனம், கடகம், கன்னி, விருச்சிகம், ரிஷபம் மற்றும் மகரம் இந்த ராசிகளில் சந்திரன் இருக்கின்றது என்றால் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதால் உங்கள் மனம் சந்தோஷமடையும். வெளிநாடு செல்ல திட்டமிடுவீர்கள். காலம் தாழ்த்தி உணவு உண்ணும் நிலை ஏற்பட்டு அஜீரண கோளாறுகள் ஏற்படும். வீடு கட்டி கொண்டு இருந்தால் அதற்கு தேவையான மின் சாதனங்களை வாங்க வெளியூர் சென்று வருவீர்கள். நீங்கள் வாங்க திட்டமிடும் வீடு நீர்நிலை அருகில் அமையும். குடியிருக்கும் வீடு அல்லது வேலை சார்ந்த இடமாற்றங்கள் ஏற்படும். சுற்றுலா சென்று வருவீர்கள். ஆனாலும் சிறிது குழப்ப சூழல்தான். இதேபோல உங்கள் ஜாதகத்தில் மீனம், கடகம், கன்னி, விருச்சிகம், ரிஷபம் மற்றும் மகரம் ராசிகளில் வேறு சில கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கும் என்று இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.